அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பார்லி கஞ்சி, அதாவது பார்லி அரிசி. இந்த பார்லி வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால நமது உடலுக்கு என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது, அதே சமயம் இது நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டால் ஏதாவது தீமைகள் இருக்கா, பக்க விளைவுகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பார்லி வந்து தமிழில் வந்து வாற்கோதுமை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பார்லி உற்பத்தியில் வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்பே எகிப்தில் வந்து பயிரிடப்பட்டு வருவதாக ஆதாரங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது பார்லி வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து எகிப்தில் வந்து பயிரிடப்பட்டிருக்கிறாங்க. அப்போது அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த பார்லி வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தெரியும். இது நம்ம பொதுவாக நிறைய பேர் எடுத்துக்கிறதில்ல, சரிங்களா? ஆனால் பார்லி உற்பத்தியில் வந்து ரஷ்யா, ஆஸ்திரேலியா, கனடா ஆகிய நாடுகள் உலக அளவில் 3 இடத்தில் உள்ளன. இந்தியாவில் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஹரியானா ஆகிய மாநிலங்களில் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிற இந்த ஒரு ப்ராடக்ட் தான் பார்லி அப்படிங்கிறாங்க. அதாவது வேர்ல்டுலேயே ரஷ்யா, ஆஸ்திரேலியா, கனடா, இந்தியாவில் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற மாநிலங்களில் அதிக அளவில் இந்த பார்லி வந்து பயிரிடப்படுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த பார்லி வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா என்னென்னலாம் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரதம், vitamin E, vitamin K, calorie, மாவுச்சத்து, கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட், இது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற சத்துக்கள் இருக்கின்ற இந்த பார்லியை வந்து நம்ம அதிகமாக வந்து பார்லி கஞ்சி சாப்பிடுவோம். நீங்கள் இந்த பார்லியை வந்து நீங்கள் அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா பார்லி வந்து இரண்டாவது வகை நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. சரிங்களா? அதே மாதிரி உடல் எடையை குறைப்பதன் மூலமும் தீவிரமான உடற்பயிற்சியின் மூலமும் முழு தானியங்களை உணவில் சேர்ப்பதன் மூலம் நீரிழிவு நோய் வராமல் தடுக்கிறதுன்னு சொல்கிறாங்க. நாம் வந்து நார்மலாக பார்லியை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி மூலியமாகவும் நம்ம அதிகமாக முழு தானியங்களை உணவில் சேர்ப்பதன் மூலமும் நீரிழிவு நோயை நம்மால் வந்து கட்டுப்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து தான் நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறோம். நம்ம நிறையா வீடியோவில் நான் சொல்கிறது அதுதான், நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் உணவுகள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம சரியான முறையில் சரியான அளவில் எடுத்து சாப்பிடணும்.
நீங்கள் உணவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நமது உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் தருவதே வந்து இந்த உணவுகள் தான். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா பார்லியின் கரையாத நார்ச்சத்தான புரோபியோனிக் அமிலம் இருக்குது. இது வந்து இரத்த கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. சரிங்களா? இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்தி குறைப்பதற்கு உதவி புரிகிறது. அதனால் நீங்கள் இந்த பார்லியை வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பார்லியில் தாவர லிக்னன்கள் எனப்படும் ஒரு வகையான ஃபைட்டோநியூட்ரியன்கள் இருக்குது. சரிங்களா? என்னது? பார்லியில் வந்து தாவர லிக்னன்கள் எனப்படும் ஒரு வகையான ஃபைட்டோநியூட்ரியன்கள் இருக்குது. இது வந்து மார்பக மற்றும் பிற ஹார்மோன் தொடர்பான புற்றுநோய்கள், அதாவது மார்பக மற்றும் பிற ஹார்மோன் தொடர்பான புற்றுநோய்கள் வருவதை தடுக்க உதவுகிறது. ஸோ ஒரு புற்றுநோயவே தடுப்பதற்கு உதவி புரிகிறது இந்த பார்லி. அப்போ நாம் இந்த தாராளமாக நமது உணவில் வந்து இந்த பார்லியை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ புற்றுநோய்களை தடுப்பதற்கும் இந்த பார்லி வந்து உதவுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா பார்லியில் நியாசின், அதாவது விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் உள்ளது. இது கொழுப்பு மற்றும் லிப்போபுரோட்டீன் அளவை குறைப்பதன் மூலம் இதய நோய்களிடமிருந்து பாதுகாக்கிறது. இதய நோய்கள் தான் இப்போ வந்து அதிகமானவர்களுக்கு ஏற்படுகிற ஒரு ப்ராப்ளம். இது வந்து நம்ம பார்லியில் வந்து விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுனால இது கொழுப்பு மற்றும் லிப்போபுரோட்டீன் அளவை குறைப்பதன் மூலம் இதய நோய்களிடமிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு உதவுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக பார்லி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நமது உடலுக்கு தேவையான சத்துக்களையும் தருகிறது. நீங்கள் தாராளமாக இந்த பார்லியை வந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு ஒன்று பார்த்திங்கன்னா மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், அதிக கொலஸ்ட்ரால் அல்லது இருதய நோய்கள் இருந்தால் வாரத்திற்கு 5 முதல் 7 முறையாவது இங்கே சாப்பிட்ணுன்னு பரிந்துரைக்கிறாங்க. நாம் ஃபஸ்ட்டு ஒரு முறையாவது எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறது யோசிக்கணும். நமக்கு இந்த மாதிரி உணவுகளெல்லாம் வந்து பிடிக்காது இல்லையா? ஆனால் வந்து இதில் மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், அதிக கொலஸ்ட்ரால் அல்லது இருதய நோய்கள் இருந்தால், இந்த பாதிப்புகளாக இருந்தால் வாரத்திற்கு 5லிருந்து 7 முறையாவது எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் 7 முறை எடுத்துக்கலாலும் சரி, 5 முறை எடுத்துக்கலாலும் சரி, அட்லீஸ்ட் 2 முறையாவது வாரம் எடுத்துக்கோங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் வாரம் 2 முறையாவது எடுத்துக்கொண்டால் நம்மையும் நமது உடலையும் பாதுகாக்க முடியும். அதனால் நீங்கள் ஒரு 2 முறையாவது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த பார்லி கஞ்சி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, தொடர்ந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா வாரம் ஒரு முறை எடுத்துக்கலாம் தாராளமாக. நீங்கள் இதில் குறிப்பிட்ட மாதிரி 5லேருந்து 7 முறை 10 முறை எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. வாரம் ஒரு முறை. ஏன்னா அனைத்து வகையான உணவுகளிலும் அனைத்து வகையான சத்துக்களும் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, நார்ச்சத்து அதிகமுள்ள உணவை உட்கொள்வது வீக்கத்தை குறைக்கும் என்று ஆய்வில் கூறுகின்றன. ஸோ மூட்டுகள் அல்லது கீழ்வாதம் வீக்கம் தொடர்பான எந்த வழியாக இருந்தாலும் உதவுவதாக அறியப்படுகிறது. ஸோ இந்த பார்லியில் வந்து சத்துக்கள் இருக்கிறதுனால நாம் பொதுவாகவே நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். பெரிய பாதிப்பு இருக்காது. நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டோ மெடிக்கல் ஃபாலோஅப்ஸில் இருக்கிறீங்க, நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதில் இருக்கிறதுனால மூட்டுகள் மற்றும் கீழ்வாதம் வீக்கம் தொடர்பான பிரச்சனையை சரி செய்து நம்மை காக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த பார்லியை நமது உணவில் சேர்த்து கொள்ளலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, பார்லியில் அர்ஜினைன் மற்றும் நைட்ரிக் ஆக்சைடு இருப்பதாக அறியப்படுகிறது. இவை இரண்டும் ஆண்குறி, அதாவது ஆண்குறி விரைப்பின்மையை சரி செய்கின்றன. அர்ஜினைன் விந்து மற்றும் கருமுட்டை உற்பத்தியை அதிகரிக்க செய்கிறது. ஸோ ஆண்மையை அதிகரிப்பதற்கு இந்த பார்லி மிகவும் பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த பார்லியை சேர்த்துக்கொள்ளலாம். நான் சொல்கிறது தான், வாரம் ஒரு முறை அல்லது 2 முறையாவது தொடர்ந்து எடுத்துக்கணும். நீங்கள் வாரம் தினமும் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, வாரம் 2 முறையாவது உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளுங்கள், இதான் சொல்ல வரேன். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, பார்லியில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி நச்சுத்தன்மையை நீக்குகிறது. பார்லியில் வந்து நார்ச்சத்து இருக்கிறதுனால உடலில் தேவையற்ற கழிவுகள், நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுமே வந்து சத்துக்கள் நிறைந்ததுன்னு சொல்ல முடியாது. நம்ம அதே மாதிரி சத்துக்கள் நிறைந்த உணவு மட்டும்தான் சாப்பிட்றோம்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் நம்மக்கிட்ட சாப்பிட்றோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடித்தமான எல்லா வகையான உணவையும் எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி எடுத்துக்கும்போது கழிவுகள் சேருது. அந்த கழிவுகளை நீக்குவதற்கு இந்த பார்லி வந்து பயன்படுகிறது. மற்றும் பார்லி வந்து குடல் மற்றும் பெருங்குடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் உதவுகிறது. மேலும் மூலநோயின் வாய்ப்புகளை வெகுவாக குறைக்கிறது. அதாவது மூலநோய் இது மூல நோயை வந்து குறைப்பதற்கும் இந்த barley வந்து பயன்படுகிறது. சரிங்களா? இத்தனை சத்துக்கள் நிறைந்த பார்லியை நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, பெண்களுக்கு பித்தப்பை கற்களின் வளர்ச்சியை தடுக்க barley உதவுகிறது. அதே மாதிரி barley புல்லில் உள்ள பாஸ்பரஸ் மற்றும் தாமிரம் போன்ற தாதுக்கள் எலும்புகளின் ஆரோக்கியத்தையும் அளிக்கிறது. எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் இந்த barley பயன்படுகிறது. barley செலினியத்தின் சிறந்த மூலமாகும். இது சருமத்தை பாதுகாக்க ப்ரீ ரேடிக்கல் சேதம் மற்றும் தளர்த்தலுக்கு எதிராக போராடுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். என்னதான் நாம் நன்மைகள் எடுத்தாலும் சில தீமைகளும் இருக்குது. barley சில நேரங்களில் ஆஸ்துமாவை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு உடலில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது, நல்லா எனர்ஜியாக இருக்குன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் இஷ்யூஸ் வருது அப்படின்னா நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் எடுத்துக்கணும். நான் எப்பவும் சொல்கிறது தான், ஒரு உணவை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்ப காலத்தில் அதிகமாக சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக இல்லை எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. barley எடுத்துக்கொள்ளும் போது ஒவ்வாமை ஏற்பட்டால் சாப்பிடக்கூடாது. அறுவை சிகிச்சையின் போது 20 நாட்களுக்கு முன்பே பார்லியை எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்கள் நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சர்ஜிக்கல் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, சர்ஜிக்கல் பண்ண போகிறீங்கனாலும் சரி, மெடிக்கல் ஃபாலோஅப்ஸ் இருக்குது, தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, சர்க்கரை நோயாளிகளாக இருக்கிறீங்க, யார் இருந்தாலும் சரி, உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் இந்த பார்லியை வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? அதை வந்து மறந்துடக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.